கோயமுத்தூர் மாநகராட்சி எழுபத்தோராவது வார்டு பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம். கோவை ஆர்எஸ்புரம் மேற்கு மண்டலத்திற்குட்பட்ட எழுபத்தோராவது வார்டு பகுதியில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதில் பொதுமக்கள் மனுக்களுக்கு உடனடியாக அவர்களின் இல்லங்களுக்கே சென்று தீர்வு காண அரசு திட்டங்களின் அனைத்து துறை அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர். இந்த நிகழ்வில் கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களோடு பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான கார்த்திக் செல்வராஜ், மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். உதவி ஆணையாளர் துரைமுருகன் மற்றும் மேற்கு மண்டல அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கோவை மாமன்ற எழுபத்தோராவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி மாமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் டாக்டர் அழகு ஜெயபாலன் அனைவரையும் வரவேற்றார். இதில் திமுகவை சார்ந்த வார்டு தலைவர் C T D Babu, Sivakumar, Jayaprakash, Nainar, Congress கட்சி சார்ந்த V G P Nataraj, Kattur Somu, Pasamalar Shanmugam, Balu Yadav, Rangaraj, ward தலைவர் ஆட்டோ லோகு பொன்னம்பலம் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
போற்றுதலுக்குரிய தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் வாயிலாக இன்று காலை ஒன்பது மணி முதல் நாலு மணி வரை கோவை மேற்கு மண்டலம் எழுபத்தி ஒன்றாவது வார்டு பகுதியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் மொத்தமாக பதிமூணு துறைகள், நாற்பத்தி மூணு சேவைகள் துறையை சேர்ந்த அரசு அலுவலர்கள், அரசு ஊழியர்கள், எங்களது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நண்பர்கள், திமுக கழகத்தினுடைய நண்பர்கள் உதவியோடு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு கோவை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்ட தலைவர், வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குன்னாமுத்தூர் ரவி அவர்களும், மேற்கு மன்றத்துடைய தலைவி அன்பு சகோதரி தெய்வானை மறைமலை அவர்களும், இப்பகுதியுடைய திமுக கழகத்துடைய பகுதி கழக செயலாளர் எழுபத்தி இரண்டாவது வார்டுடைய மாமன்ற உறுப்பினர் அன்பு சக்தி செல்வராஜ் அவர்களும், இப்பகுதியுடைய வட்ட வட்டார தலைவர் சிடிடி பாபு அவர்கள், பாபு, அதே போன்று என்னோடு காலையிலிருந்து இதுவரை திமுகவுடைய இப்பகுதியுடைய நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், நயினார், சிவகுமார் போன்ற நண்பர்களும், அதாவது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஜிவிசி நடராஜ், டாக்டர் சோமு, ரங்கராஜ், ஆட்டோ லோகு போன்ற நண்பர்களும் கலந்து கொண்டு எங்களுக்கு உதவியாக இதுவரை செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக இந்த துறையானது தமிழக முதல்வர் என்ன கனவு காண்கிறாரோ அதை செயல்படுத்துவதற்காக பொதுவாக தமிழக மக்களுக்கு தமிழகம் முழுவதும் கடந்த ஒரு வார ஒரு வார காலமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைவான நிகழ்ச்சியாக இன்று கோவை மேற்கு மண்டலத்திலே எழுபத்தி ஒன்றாவது வார்டு, என்னுடைய வார்டில் எழுபத்தி ஒன்றாவது வார்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுவரை மகளிர் உரிமை தொகை விட்டு போனவங்க நூத்தி ஐம்பது பேர், கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேர் புதிதாக உரிமை தொகைக்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதே போன்று அனைத்து துறை சார்பாக பல நூறு நண்பர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு துறை வாயிலாக பயனை அடைய உள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் நமது கூட்டணி கட்சியுடைய திமுக தமிழக திமுக கட்சியின் சார்பாகவும் தமிழக அரசின் சார்பாகவும் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், நன்றி.